இந்த நாட்டின் பெருமை என்னவென்றால் வேற்றுமையில் ஒற்றுமை. நான் தெலுங்கு பேசுபவன் ஆனால் இந்தியன், நான் தமிழ் பேசுபவன் ஆனால் இந்தியன், நான் இந்தி பேசுபவன் ஆனால் இந்தியன், நான் மராட்டிய மொழி பேசுபவன் ஆனால் இந்தியன், நான் மலையாளம் பேசுபவன் ஆனால் இந்தியன், நான் பஞ்சாபி பேசுபவன் ஆனால் இந்தியன் என்று பெருமையோடு சொல்லிக்கொண்டு எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும், மத வேறுபாடுகள் இருந்தாலும், நாம் வணங்குகிற கடவுள்களுக்கிடையே வேறுபாடு இருந்தாலும், நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற அந்த ஒற்றை பெருமையிலே இருந்தோம் அல்லவா? அதை உடைத்து நான் என்ன சொல்கிறேனோ அதைத்தான் நீ செய்ய வேண்டும், நான் சொல்லுகிற உணவைத்தான் நீ சாப்பிட வேண்டும், நான் சொல்லுகிற கடவுளைத்தான் நீ வணங்க வேண்டும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டிருக்கிற ஒரு மமதை மிக்க ஒரு ஆட்சியை அப்புறப்படுத்தியாக வேண்டிய கடமை நமக்குள்ளது. ஒரு ஜனநாயக நாட்டிலே மக்கள் தான் அதிகாரம் செலுத்த வேண்டும், மக்கள் தான் மன்னர்கள், ஆட்சியாளர்கள் என்பவர் நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவன் நம்மை அதிகாரம் செலுத்தி எவ்வளவு மோசமான நிலை. ஒரு 4 பசுமாட்டை வண்டியில் ஏற்றிட்டு எங்கேயாச்சும் பக்கத்து ஊரில் விற்க போனால் நீ பசுவை வண்டியில் ஏற்றுறியான்னு அடிக்கிறான். இதெல்லாம் என்ன நியாயம்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு நம்முடைய உரிமைகளை பிடுங்கி கொண்டு நீ இந்த மொழி தான் பேச வேண்டும், நீ இந்த உணவு தான் சாப்பிட வேண்டும், நீ இந்த கடவுளை தான் கும்பிட வேண்டும் என்று எல்லோரையும் வற்புறுத்தி கொண்டு இந்த நாட்டின் அந்த பன்முகத்தன்மையை, நமக்குள்ள பெருமையை சிதைத்து ஒரு அடிமையாக நம்மை ஆக்கி வைப்பதற்காக ஒரு ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் என்பது மனிதர்களை மனிதர்களாக மதிக்கிற மாடல். திராவிட மாடல் என்பது ஒருவனுக்கு ஒருவன் இளைத்தவன் இல்லை, ஒருவனை விட ஒருவன் தாழ்ந்தவன் இல்லை என்று சொல்லுகிற மாடல். ஆனால் இதை மாற்றி எவ்வளவு மாற்றங்கள், அதையெல்லாம் நுணுக்கமாக சொல்ல போனால்தான் உங்களுக்கு அந்த ஆபத்து தெரியும். ஆனால் இது நேரமில்லை. ஒன்றே ஒன்றை நீங்கள் மனதில் தாங்கி செல்லுங்கள் தோழர்களே. நீங்கள் இங்கே உள்ள ஒவ்வொரு வாக்காளரையும் சந்தித்து இந்த ஆட்சிக்கு வரவிடாமல் செய்யுங்கள். மீண்டும் வந்தால் உங்களுடைய இருக்கிற உரிமையும் பறிக்கப்பட்டுவிடும். எப்படி என்பதை விளக்கி சொல்லுங்கள். மக்களிடம் செல்லுங்கள். அவர்கள் எந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்க போகிறார்கள் இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்பதை எடுத்துச் சொல்லுங்கள்.
இந்த நாட்டிலே உரிமையை மறுப்பதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கிறது? அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை உரிமை என்று சொல்லி நமக்கென்று சில உரிமைகளை வழங்கி இருக்கிறது. அந்த உரிமைகளை தடை செய்யும் அதிகாரம் நம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு கிடையாது. இந்த ஆட்சிக்கு தலைவர்கள் நாம், நம்முடைய பிரதிநிதிகளாக அங்கே உட்கார்ந்து ஆட்சியை செலுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் நமக்கு நன்மை செய்வதற்காக ஆட்சி நடத்த வேண்டுமே தவிர நம்மை அடிமைப்படுத்துவதற்காக ஆட்சி நடத்தினால் அவர்களை தூக்கி எறியக்கூடிய அதிகாரம் நம்மிடம்தான் இருக்கிறது என்பதை புரிய வைக்க வேண்டும். எனவே மக்களிடம் செல்லுங்கள், இந்த ஆட்சியினால் ஏற்பட்டுகின்ற இந்த தீமைகளை எல்லாம் விளக்கி சொல்லுங்கள். 40 நமதே என்று கழகத் தலைவர் தளபதி அவர்கள் சொன்னார். 40 நமதே மட்டுமல்ல, இந்தியா முழுவதுக்கும் நம்முடைய நண்பர்களோ உறவினர்களோ இருந்தால் அவர்களிடம் சொல்லி 400 நமதே என்று ஒருவர் முழங்குகிறார், நாம் செய்து காட்டுவோம் என்ற உறுதியை மேற்கொள்வோம் என்று சொல்லி மக்களிடம் புரிய வைப்பதுதான் இப்பொழுது நம்முடைய மக்கள் அவதிப்படுகிறார்கள். மக்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த முறை பாஜக என்கிற ஒரு கட்சியின் இறுதி தேர்தலாக இது இருக்க வேண்டும். இனிமேல் அவர்கள் தேர்தலை சந்திக்க கூடாது, அவர்களை தோற்கடியுங்கள். காரணம் என்னன்னா, அவங்க ஜெயிச்சாலும் இது இறுதி தேர்தலாக இருக்குங்கிறதையும் மனசில் வாங்கிக்கங்க. தேர்தல் முறையை நிறுத்திடுவான். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறாங்க, எப்படி நடக்கும்? 96ல் ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்துச்சு, உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஆட்சி 98ல் கலைஞ்சு போச்சு. வேற இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அப்புறம் 99ல் அது கலைஞ்சு போய் இன்னொரு நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. இப்போ இந்த மூன்று பாராளுமன்றத்துக்கு 3 தேர்தல் வரும்பொழுதும் இந்த மாநில சட்டமன்றத்தெல்லாம் கலைச்சிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்க முடியுமா? மாநிலங்களின் உரிமையை பறிக்கிற வேலை இது. ஒரு மாநில அரசு ஒரு தப்பி தவறி 2024 25ல் ஒரு மாநில அரசு கலைஞ்சு போகுது ஏதோ ஒரு காரணத்தினால, அங்கே தேர்தலே நடத்த மாட்டான். 5 வருஷத்துக்கும் அங்கே இவனுக்கு மெஜாரிட்டி இல்லைன்னா கூட இவன் ஆட்சி செய்வான். காஷ்மீரில் என்ன நடக்கிறது? காஷ்மீரில் பாஜகவுக்கு வேலை இல்லை. அங்கே அவர்கள் ஆட்சியை கலைத்தார்கள். இன்று வரை தேர்தல் நடத்தவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அங்கே தேர்தல், சட்டமன்ற தேர்தலை நடத்த அவர்களுக்கு மாநிலத்திலெல்லாம் தேர்தலே நடக்கக்கூடாது. நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால், நம்முடைய உரிமைகளை மீட்க வேண்டும் என்றால் பாஜகவை இந்த நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்பதை மனதிலே ஏந்தி பணியாற்றுங்கள் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.